பேபி, நம்ம ரெண்டு பேரும் Phoenix mall வந்திருக்கோம். நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு. Shall we go?
Yes.
Very good. ஏய்
Yes. Yes.
ஏ எஸ், இதில் தான் நம்ம ஏற போகிறோம் பேபி.
Go
இந்த பல்ல தான் ஏற போகிறோம். நல்லது. ஏ எப்படி பேபி? சூப்பரா பேபி? பேபி, இது நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இல்லையா? ஓ சூப்பர் பேபி, நல்லா இருக்குல்ல அது? சூப்பரா இருக்கா பேபி? இது மாதிரி நிறைய இருக்கு பேபி. இங்க பாருங்க, இவ்வளோ சூப்பரா இருக்குல்ல? நீங்க பாருங்க பேபி, சூப்பரா இருக்குல்ல? ஏய், நம்ம மேலே ஏற வேண்டிய இடம் வந்துருக்கு, அங்க போலாம். ஓகே, இங்க பாருங்க பேபி. வா, ஆமா, அதனால பயமா இருக்கு தாத்தாக்கு. ஆமா பேபி, ஆமா பேபி, நல்லா இருக்குல்ல? எஸ்கலேட்டர் வழியா தான் வந்தோம், சரியா? இது உள்ளதான் நீங்க வந்து போக வேண்டிய இடம் இருக்கு பேபி. ஆமா, நம்ம போக வேண்டிய இடம் இங்கதான் இருக்கு. ஓகே, போலாமா பேபி? இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குல்ல? அங்க பாருங்க. ஓ சூப்பர் இல்ல? வா, சூப்பரா இருக்கு பேபி. இல்ல சூப்பரா இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். Shall we go to second floor?
There we go.
Okay. என்ன பாக்குறீங்க பேபி?
My pocket.
Mall பாக்குறீங்களா ஃபுல்லா நீங்க?
Where my pocket?
ஓ, ஃபுல்லா சுத்தி சுத்தி பாக்குறீங்களா? Good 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 baby. நம்ம இப்போ மேலே போனோம்னா நம்ம போக வேண்டிய இடம் வந்துடும். Go baby.
Can we go?
Yes சொல்லு.
Yes.
Very good baby. இதுதான் நம்ம வர வேண்டிய ஃப்ளோர் இது பேபி. நம்ம வர வேண்டிய ஃப்ளோருக்கு வந்துட்டோம். பட் நீங்கள் போக வேண்டிய இடம் எங்கன்னு இனிமேல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம முதல்ல அது எங்கேன்னு பார்த்துட்டு போகலாம். Okay baby.
Okay.
என்ன பேபி, ரொம்ப நேரமாக தேடின்னு இருக்கோம், எந்த இடம் கண்டே பிடிக்க முடியலல்ல. யாருக்கும் தெரியல பேபி நம்ம வர்றது. Okay baby.
ஏதோ
ஓ, அங்கதான் வந்தீங்களா நீங்க?
அங்கதான் வந்தேன்.
ஓ, கிட்ட போய் பார்க்கலாம். ஓகே பேபி, நம்ம உங்க அம்மா சொன்னாங்கல்ல செகண்ட் ஃப்ளோர்னு, அதை கேட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக செகண்ட் ஃப்ளோர் இல்லையா, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரா? இங்க பாருங்க, இந்த எக்ஸலேட்டர் வழியா நம்ம கீழே இறங்கணும். சரியா? போலாமா பேபி?
அங்க போகணும்.
அதான் கீழே போகணும். கீழே போலாமா?
கீழே போனா போகணுமா?
ஆமாம் பேபி, போலாமா? பேபி எங்க பாருங்க. ஏய் பேபி, அந்த இடம். ஓகே, எக்ஸலேட்டர்லேருந்து நம்ம இறங்கிட்டோம். இப்போ நம்ம வந்து இந்த இடத்துக்கு போகலாம். எங்கே இருக்குது பார்ப்போம். இங்கே இந்த பக்கத்துக்கு வா, இப்பத்துக்கு வா. Okay baby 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 ஆடக்கூடாது. இங்கே பாருங்க. வா பேபி, ஆ ஆடக்கூடாது ஆடக்கூடாது, ஆடினா தொம்மி விழுந்துருவீங்க. ஓகே பேபி, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு சொன்னாங்க பேபி. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இல்லையா, திருப்பி செகண்ட் ஃப்ளோர் தானே அம்மா சொன்னது தான் கரெக்டு. ஸோ நம்ம வந்து இப்போது செகண்ட் ஃப்ளோரில் லாஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க, அங்கே போய் பார்ப்போம். ஓகே, ஸோ இது வந்து இருக்கிறது நிறைய பேருக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கே தெரியல, தேடி தான் படிக்க வேண்டியிருக்கு. பேபி இப்போ ஒருத்தரை கேட்டோம் பேபி, அவர் என்ன சொல்றாரு, செகண்ட் ஃப்ளோரில் இந்த எண்டு போய் அதுக்கப்புறம் வந்து கீழே பார்க்கணுன்றாரு. ஓ, நீங்கள் அதை பார்க்குறீங்களா? Okay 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 baby, நம்ம உண்மையிலேயே நல்லா சுற்றி பார்த்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் பேபி. என்ன இங்கே பாருங்க, எல்லா இடமும் சுற்றிட்டோம் நம்ம. பார்ப்போம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான் திருப்பி சொல்லியிருக்காங்க. கீழே எங்க?
ஓகே ஓகே.